Oh போக்குவதற்கு திருப்பழு நமக்கு உதவிகிர் சொல்லுவார் முளைநுகிற முக குமரா சரணம் சரணம் என்று அருள் பாடி ஆடி மிக மொழி குழல் அழுது தொழுது ஊருக்கும் அவர் விழி அருதி முழுகுவதும் வருக என அரை உன் திருவடி யாரோ ஒரு முருகா என்று உள்ளத்தை எல்லாம் அந்த நாம அவளக்கரைச்சு அதனால மொழி தடுமாறி அழுது அழுது ஆண்டவனுடைய புகழை எல்லாம் பாடி ரெண்டு சுட்டு கண்ணீர்னால ஆண்டவனுடைய திருப்பாகதான் நினைச்சுட்டா அது ஆண்டவனுக்கு ஒரு பெரிய முழுக்காட்டு உள்ளபடியான ஒரு அபிஷேகம் ஆண்டவனுக்கு சொல்றாரு முருகா நீ உனக்கு அந்த பெரிய புண்ணிய தீர்த்தங்கள்லாம் ஒரு இல்லை ஆனா அடியவர்கள் உன்னை பாடி உங்க அந்த கண்ணுல இருந்து ரெண்டு சொட்டு தண்ணீர் வருகிறது அதுல உன்னுடைய பாதத்தை முழுக்காட்டி கொண்டு அந்த தண்ணிலை தடுமாறி தவித்துக் கொண்டிருக்க கூடிய அடியவர்கள்லாம் வாங்கோ வருக வருக என்னோட வாங்கோ என்று வருக வருக என்று அரை கூவியவர்களை எல்லாம் ஆட்கொள்ளக்கூடிய கருணை ஆண்டவனுக்கு கடற்கிறதுனால ஆண்டவனுடைய புகழ் எப்பொழுதுமே பாடணும் அந்த பாடி பாடி உள்ளத்தை ஒருக்கிறதுக்கெல்லாம் சொல்லி தரு திருப்பகை அருணகிரநாதனுடைய அனுபவத்துல அவர் அணிந்த அவர் அடைந்த உணர்ச்சி பாவங்களை எல்லாம் கொட்டி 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 எழுதியிருக்கிற திருப்பொழு இந்த திருப்பொழி எல்லாரும் கத்துங்கோ ஆண்டவன் நமக்காக அருள் பாலிக்க இங்கே வந்திருக்கும் பொழுது அவனுக்கு உகந்த திருப்பொழ அவன் பாடிட்டோம்னா அவனுடைய அருள் கண்டிப்பாக இருக்கத்தான் இருக்கும் எல்லோரும் திருப்பொருள் கத்துங்கோ எல்லோரும் அனுபவ பாடுங்கோ திருப்பு நமக்கு மற்ற அனுமதி கொடுக்காது அத கேக்குறவாளுக்கும் அமைதி கொடுக்கும் அது சூழ்நிலையில் எல்லாவற்றையுமே அமைதி உண்டாக்க செய்யக்கூடிய ஒரு திறமை இந்த திருப்புழுக்கு இருக்கு உலகத்துக்கு அமைத்து தர சக்தி வாய்ந்தது அந்த திருப்புகள் வனுக்கு அலங்காரது அலங்காரமாகவே நூத்தி எட்டு பாடல்கள் பாடு அருமனைக்கு நான் சொல்லுவார் முருகா நாலு மணி நேரமா திருப்ப பாடி எனக்கு என்ன நிலை கிடைச்சது தெரியுமா சொன்ன கவுியோடுவத் துத்த வைவேல் மன்னா கடம்பின் மலர் மாலை மார்பா மௌனத்தையுற்று நின்னை உணர்ந்து உணர்ந்து எல்லாம் ஒருங்கிய நிற்குணம் பூண்டு என்னை மறந்திருந்தேன் இறந்தே விட்டது உடம்பே முருகா இவ்வளவு நாளா இவ்வளவு நாடி பாடி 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 என்னுடைய மனமெல்லாம் மௌனத்தை அடைஞ்சது அந்த மௌன நிலையிலே நின்னை உணர்ந்து உணர்ந்து ஆண்டவருடைய திருவிளையாடல் ஞாபகம் வந்தது முருகைய நாமாக்கள் எல்லாம் ஞாபகம் வந்தது நின்னை உணர்ந்து உணர்ந்து எல்லாம் ஒருங்கிய நிற்குணம் பூண்டு வேற நினைப்பே கிடையாது வேற ஒரு விதமான செயலுக்கும் வாசையே கிடையாது நிர்குணமானா இருந்து என்னை மறந்திருந்தேன் நான் என்ற ஒரு வஸ்து இருக்கிறதாகவே எனக்கு தெரியல முருகா எங்க உட்கார்ந்து இருக்கேன் எங்க இருக்கேன்னு தெரியல இருந்தே விட்டது இவ்வுடம்பு என்னோட உடம்பு இருக்கிறதாகவே எனக்கு ஞாபகம் இல்லை என்னுடைய ஆத்மா உன்னு சேர்ந்திரு முருகா அப்ப என்ன பண்றது தெரியுமா முருகா இந்த உட்காந்துருக்கேனே போக்கும் வரவும் இரவும் பகலும் புறம்பும் உள்ளும் வாக்கும் வடிவும் முடிவும் இல்லாத ஒன்று வந்து வந்து தாக்கும் தானே தரும் அருமுகவா சொல்லமே ஆண்டவன் அருணகிர ஆண்டவனிடத்தை அனுபவத்தை அருணகிரநாதர் அருணகிரிநாதர் தன்னுடைய அனுபவத்தை சொல்றார் முருகா தூரம் பதிலை பாடி உன் இடத்தில் கலந்து உட்காந்து முருகா என்னுடைய மனச கட்டி எடுத்து அதோட சேர்த்துக்கிறதுக்கு ஆசைப்படுறது என்னை தன்வசத்தையாக்கும் மனோ லயம் தானே தரும் இந்த மனதானது ஒரு லயத்திலே கட்டுப்பட்டு அது ஒரு நிலையிலே நிற்கக்கூடிய ஒரு மனோலயம் அந்த லயத்தை எப்படி சொல்றது அந்த சொல்ல அந்த ஆனந்தத்துல எப்போதுமே நம்ம இருந்துட்டோம்னா நமக்கு எப்பொழுதுமே நிரந்தரமான ஒரு அமைதி நிரந்தரமான ஒரு ஆனந்தம் கஷ்ட சுக துக்கம் இல்லாத ஒரு வாழ்வு நடுத்தரமான ஒரு வாழ்வு எதையும் நல்லதாக எடுக்க ஒரு மன அமைதி மன நிறைவு ஏற்படும் நமக்கு சொல்லிக் கொடுத்த தத்துவ உபதேசங்கள் இந்த மாதிரி எவ்வளவோ முருகா உன்ன பாடனும் என் சிந்தையும் அவிழ்ந்து அவிழ்ந்து உரை ஒழித்து என்பார் கோவில தரிசனம் பண்ண போனா அண்டவனே எதற்காக தரிசனம் பண்ண போறது தரிசனப்படுவேனோ உண்மையான தரிசனம் எப்பொழுது நாம் பார்க்கிறோம் போனா முருகனுடைய பார்க்கிறோம் முருகனும் அலங்காரத்தை பார்க்கிறோம் என்ன எதற்காக கோவிலுக்கு போற மந்தகன் வரும் தினம் பிறகிட சந்ததமும் வந்து கண்டு அறிவைய சங்கதம் தவிர முக்குணம் மாழ அந்தி பகல் என்று இரண்டையும் மொழித்து இந்திரிய சஞ்சலங்களை அறுத்து அம்புய பதங்களின் பெருமையை கவிபாடி செந்திலை உணர்ந்து உணர்ந்து உணர்வுற கந்தனை அறிந்து அறிந்து அறிவினில் சென்று செருகும் தடம் தனியாத சிந்தையும் உரை ஒழித்து என் செயல் அழிந்து அழிந்து அழிய மெய்சிந்தவரே என்று நின் தரிசனிப்படுவேனோ என்று பிரார்த்தனை சிந்திலாண்டவன் கோவிலுக்கு போனா இவ்வளவு குணங்களும் நமக்கு இருக்கணும் இந்திரிய சஞ்சலங்களை அறுத்து உண்டான சஞ்சலங்கள் ஒருவிதமான சஞ்சலம் இருக்கக்கூடாது அந்தி பகல் என்று இரண்டையும் ஒழித்து காலம் ஒரு தடங்களா இருக்கக்கூடாது அந்தி பகல் என்று இரண்டையும் ஒழித்து இந்திரிய சஞ்சலங்களை அறுத்து உன் அம்புய பதங்களின் பெருமையை கவிபாடி சிந்தையும் அவிழ்ந்து அவிழ்ந்து உரை ஒழி செந்திலை உணர்ந்து உணர்ந்து உணர்வுற கந்தனை அறிந்து அறிந்து அறிவினில் சென்று செருகும் தடம் தெளிதர தனியாத சிந்தை எப்பொழுதுமே தனியாது கொந்தளித்துக் கொண்டிருக்கக்கூடிய சிந்தையும் அவிழ வேண்டும் அவிழ்ந்து அவிழ்ந்து உரை ஒழித்து மௌனமா இருந்து ஆண்டவனை தரிசனம் பண்றது ரொம்ப விசேஷம் சிந்தை அவிழ்ந்து உருக்கக்கூடிய நிலையிலே ஆண்டவனுடைய தரிசனம் கிடைக்கணும் இந்திரிய சஞ்சரங்கள் எல்லாம் அறுத்து அந்த நிலையிலே ஆண்டவனுடைய தரிசனத்தை அந்த மாதிரி வந்து எப்பொழுது தரிசனத்தை கோவில் வந்து தரிசனம் பண்ணும் போது இவ்வளவு நமக்கு சொல்லித் தரார் எந்த மாதிரி நிலையிலே நம்ம ஆண்டவனுடைய தரிசனம் பண்ணணும் பூஜை பண்ணும் போது சொல்லுவார் தகட்டி சிறந்த கடம்பையும் என் நெஞ்சையும் என் தாழ்க்கே புகட்டி பணிய பணி தருவார் பூஜை பண்ணும் போது என்னுடைய மலரோட என்னுடைய மனமும் உன்னுடைய பாதாரம் இந்தத்தில் தான் விழனும் வேற ஒரு இடத்துக்கும் போக கூடாது என்று நமக்கு மெடிடேஷன் சொல்லிக் கொடுக்கிறார் அழகழகான தத்துவ உபதேசங்கள் எளிதான தத்துவ உபதேசங்கள் இதெல்லாம் இருக்கு இதுல இல்லாத ஒண்ணுமில்ல சங்கீதம் இருக்கு தாளம் இருக்கு தமிழ் இருக்கு அழகான தமிழ் இருக்கு நமக்கு வேணுங்கிற தத்துவ உபதேசங்கள் எல்லாம் இருக்கு வாழ்க்கைக்கு துணையாக இது இருக்கிறதுனால எல்லோரும் திருப்பூர் பாடும்படியா அவங்களை கேட்டுக்கொள்றேன் ஒவ்வொரு படி விழாவிலையும் எல்லோரும் கலந்துங்கோ திருப்பூர் இசை பாடவரலையே கவலையே பெட வேண்டாம் சொல்லுவார் முருகன் ரொம்ப இசை பிரியன் அவனுக்கு இசையில ரொம்ப ஆசை சங்கீதத்துல ரொம்ப ஆசை கீதமாகிய சுராலயம் ஆதாரமாக இருக்கக்கூடிய சுரங்களுக்கெல்லாம் ஆதாரமாக ஆலய ஆலயமாக சுரங்களுக்கெல்லாம் ஆலயமாக இருக்கக்கூடியவன் ஆண்டவன் பாடணும் வேல் வகுப்புல பாடின மயிலூர் அப்படி இசை பிரியனாக இருக்கக்கூடியவன் இசை பாடினா தான் அவனுக்கு சந்தோஷம் இல்லை அருணகிர சொல்வார் தெருப்புகளை உரைப்பவர்கள் படிப்பவர்கள் மிடிப்பிடிப்பகைமையை ஜெயித்தருளும் இசைப்பிரியன் என்று சொல்வார் திருப்போழை உரையாடினா கூட போறோம் அதை பத்தி உரைத்தால் சொன்னா கூட போறோம் அந்த பொசுவத்தை எடுத்து நேரம் படிச்சா போறோம் திருப்பூழை உரைப்பவர்கள் படிப்பவர்கள் மிடிப்பகைமையை ஜெயித்தருளும் இசைப்பிரியன் அவருடைய தரித்திரத்தை எல்லாம் போக்கக்கூடிய இசைப்பிரியனாக இருக்கக்கூடியவன் முருகன் என்று சொல்வார் அதனால இசையோடு தான் பாடணும் எனக்கு இசை வரலைன்னு கஷ்டமே பட வேண்டாம் திருப்புகள் பாக்களை ஒரு வாயார பாடினாலும் சரி படிச்சாலும் சரி ஆண்டவனுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும் அதனால எல்லோரும் திருப்பொருள் கத்துக்கொள்ளுங்க எல்லோரும் திருப்புகள் பாடுங்கோ அனுபூதி முக்கியமா அம்பத்தோடு அனுபூதி எப்பொழுதுமே வாழ்க்கைக்கு உறுதுணையா இருக்கக்கூடியது எப்பொழுதுமே நம்முடைய உடல் பாதிக்கப்படும் பொழுது நமக்கு சக்தியை கொடுக்கக்கூடியது மந்திர சக்தியா இருக்கக்கூடிய அந்த அனுபூதி எல்லாரும் பாடம் பண்ணுங்க நான் ஆண்டவனுடைய ஆராதனம் முடிஞ்சு தீபாராதனையெல்லாம் முடிஞ்சு ஆண்டவனுடைய பிரசாதங்கள் எல்லாம் அமைதியா வாங்கிட்டு போங்கோ